வணக்கம். நம்ம பிறந்த 27 நட்சத்திரங்களுக்கும் ஒவ்வொரு விதமான ஒரு 5 பச்சி வந்து கொடுத்துருக்காங்க. இந்த பச்சியை வச்சு பல விஷயங்கள் நம்ம பண்ண முடியும். அதில் பச்சிக்கு சாதகமான நேரம் அப்படின்னு பார்க்கும்போது இன்றைக்கி நம்ம என்ன பச்சி பார்க்க போகிறோம் அப்படின்னா வல்லூறு அப்படிங்கிற ஒரு பச்சி. அதுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஞாயிற்றுக்கிழமை காலையில் 10:50லேருந்து 1:10 வரைக்கும் நல்ல நேரம். அதாவது இது வந்து எல்லாமே அரசு நேரம். இந்த நேரத்தில் விளக்கேற்றி வழிபட்டால் சகல விஷயங்களும் 100% வெற்றி அடையும். அது எந்தெந்த நட்சத்திரங்களுக்கு அப்படிங்கிறது உங்களுக்கு நான் பின்னாடி சொல்கிறேன். திங்கட்கிழமை மதியம் 1:15லேருந்து 3:30 வரைக்கும். செவ்வாய்க்கிழமை 10:50லேருந்து காலை 10:50லேருந்து 1:10 வரைக்கும். புதன்கிழமை 1:15லேருந்து 3:30 வரைக்கும். வியாழக்கிழமை 3:40லேருந்து 6 மணி வரைக்கும், சாயங்காலம் 6 மணி வரைக்கும். வெள்ளிக்கிழமை சாயங்காலம் 6 மணிலேருந்து நைட்டு 8:30 மணி வரைக்கும். சனிக்கிழமை 8:30 காலையில் 8:30லேருந்து 10:40 வரைக்கும். இந்த நேரத்தில் நம்ம சொல்லக்கூடிய நட்சத்திரக்காரர்கள் மட்டும் விளக்கேற்றி வழிபாடு செஞ்சிங்கன்னா நீங்கள் என்ன நினைக்கிறீங்களோ அது வந்து 100% வெற்றி அடையும். இது வந்து நிறைய பேர் வந்து ஃபாலோ பண்ணிகிட்ருக்காங்க. ஃபாலோ பண்ணுறனால தான் நாங்கள் வந்து உங்களுக்கு சொல்கிறோம். ஏன்னா இது ஒவ்வொரு நட்சத்திரங்களுக்கும் தனித்தனியான பட்சிகள் உண்டு. மொத்தம் 5 பட்சிகள். வல்லூறு, மயில், காகம், ஆந்தை, சேவல். இது மாதிரி ஒரு 5 பட்சி உண்டு. இப்போ இந்த இது வந்து வல்லூறு பட்சிக்கான நேரம். இது வந்து அரசு நேரம் அப்படின்னு சொல்லுவாங்க. ஒரு பட்சி தன்னுடைய 5 விதமான வேலைகளை செய்யும். அந்த 5 விதமான வேலைகளில் நம்ம மீதி நாளும் நம்ம கணக்கில் எடுத்துக்க தேவையில்லை. இந்த ஒரு விஷயம், இந்த ஒரு டயத்தை நம்ம கணக்கில் எடுத்துக்கிட்டோன்னா 100% நம்மளை வந்து வெற்றிகரமாக கொண்டு போக முடியும். முயற்சி பண்ணி பாருங்கள். இந்த நேரத்தில் முடிஞ்சால் நம்ம வீட்டில் விளக்கேற்றணும். இல்லை என்னால் விளக்கு ஏற்ற முடியாது சார் அப்படின்னா ஒரு அமைதியான இடத்துல இந்த நேரத்துக்குள்ளே ஒரு 15 நிமிஷமாவது நம்ம டைம் ஒதுக்கி நமக்குண்டான இஷ்ட தெய்வமோ குல தெய்வமோ அதை வந்து நோக்கி வழிபட ஆரம்பித்தோம் அப்படின்னா 100% வெற்றி கண்டிப்பாக கிடைக்கும். நன்றி.